சுலைமான் அலை இஸ்லாம் அவங்களும் மீகா இஸ்ராயல் அலை இஸ்லாம் வழக்கல் மோத்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி பேசி கொண்டிருக்கும் போது ஒருத்தர் கிராஸ் பண்ணி போறார் அவரை இப்படி மலக்கல் மோத்து அப்படியே உத்து பார்க்கறாங்க ஆஹா சுலைமான் சாங் கேட்டாங்க சுலைமான் நபி கேட்டாங்க என்ன அப்புறம் உத்து உத்து பார்க்குறீங்களே நீங்க உத்து பார்த்தாலே பெரிய ஆபத்துல ஆமா நாளைக்கு இந்த நேரத்தில் இவர் மையத் இப்போ மையத்து நடந்து போகுது நாளைக்கு இவருடைய ரூகை பிடுங்க மாற எல்லாம் உத்தரப்பட்டு ஒரு நாள் தான் இருக்கிறது இவருக்கு ஒரு நாள் தான் இருக்கிறது என்ன செய்ய முடியும் அஜல் வந்தா போய் சேர வேண்டியதுதான் கொஞ்சம் காலம் கடந்தது ஒரு நாள் முடிந்தது பல நாட்கள் முடிந்தது சில மாதங்கள் முடிந்து ஒரு நாள் சுலைமான் அலை அந்த மனுஷனை பாக்குறாங்க நாளைக்கு யார் ரூஹு பிரிய போதுன்னு சொல்லப்பட்டதோ அந்த மனுஷன் அப்படி நடந்து போறான் இவங்களுக்கு பெரிய கன்ஃபியூஸ் இது எப்படி சாத்தியம் ஆயிடுச்சு அந்த மனுஷன் தானே இவன் என்ன சில சிலரை நினைவு வைக்க முடியும் இல்லையா நாளைக்கு இவன் உயிர் ரூ போகுதுன்னு சொன்னா அந்த மனசுல அப்படி ஃபிக்ஸ் ஆயிடும் ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா அது மறக்கக்கூடிய விஷயமா எனவே என்ன அவங்க மனசுல அப்படி பாக்குறாங்க மூணு நாலு மாசத்துக்கு பிறகு அவன் நடந்து போறான் இவன் இல்ல அவன் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க இது எப்படி சாத்தியமாயிற்று இவன் எப்படி இன்னும் ஹயாத்தா இருக்கிறான் மலக்கல் மோ திருப்பி வந்தாங்க ஒரு தடவை வரும்போது சந்தி கேட்டாங்க ஏற்கனவே ஒரு ஆளை பத்தி நீங்க இப்படி சொன்னீங்க ஆமா நாளைக்கு இவனோட இவன் ஹயாத்தா இருக்க மாட்டான் மௌத்தா போயிடுவான்னு சொன்னீங்க ஆனால் அவனை பல மாசத்துக்கு பிறகு நான் பார்த்தனே சில நாட்களுக்கு முன்னால பார்த்தனே என்னாச்சு ஆச்சு அவன் தானா அல்லது அவனை மாதிரி வேற ஒருத்தன் இருக்கலாம் இல்ல சாடையில் இருக்கலாம் அப்படி எதையா நான் பார்த்துட்டேன் இல்ல இல்ல நீங்க அதே ஆளை தான் பார்த்துருக்கீங்க அவன ரூக பொடுங்க இல்ல ஏன் என்ன அவன் போகும்போது வீட்டில் உள்ள மனைவி மக்களுக்காக ஒரு கடையில் ரொட்டி உணவுகள் பார்சலில் வாங்கிட்டு போனான் உணவு பார்சல் வாங்கிட்டு போறான் அப்படி உணவு பார்சலை வாங்கிட்டு போகும்போது ஒரு யாசகன் பிச்சைக்காரன் நான் ரொம்ப நாளா ரெண்டு மூணு நாளாக பசியோட இருக்கிறேன் எனக்கு ஏதாவது தாங்கல எனக்கு பசியோட இருக்கிறான் இதை என்ன செய் கையில் இருக்கிறத கொடுத்துட்டான் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவன் சொன்னா நான் ரெண்டு மூணு நாளா பசியாக கிடந்த அந்த மனுஷன் எனக்கு உணவு தந்துட்டான் இவனுடைய ஹயா தண்ணி நீளமாக்குவாயாகனு கேட்டான் அல்லா நாற்பது வருஷம் அதிகமாக்கி இருக்கிறான் ரெண்டு விஷயங்கள் இணையுது ஒண்ணு சதக்காவும் இணையுது துவாவும் இணையுது நாற்பது வருஷம் அதிகமாக்கினான் என்பது மாத்திரமல்ல இந்த நாற்பது வருஷத்திலையும் ஒரு சிறு பாவம் கூட செய்யாமல் அல்லாஹ் பாதுகாப்பதாக வாக்களிச்சிருக்கிறான் அல்லா நம்ம அப்படி பாதுகாப்பானாக எவ்வளவு பெரிய பாருங்க அப்ப இந்த தர்மம் என்பது அவ்வளவு பெரிய அல்லாவுக்கு ரொம்ப பிரியமானது கொடையாடி அல்ல அவனுடைய குணம் தர்மம் செய்வது என்பது